Welcome to my channel. உங்கள் பகுதியில் புழங்கும் இருபது சொற்களை கொண்டு வட்டார வழக்கு சொல் தொகுப்பு ஒன்றை உருவாக்குக. நம்ம நார்மலாக வீட்டில் பேசுகிற வார்த்தை, அதை எப்படி, அது கரெக்டான வார்த்தை எது அப்படின்றத சொல்லணும். நான் சொல்லுதேன், நான் சொல்கிறேன். அவன் நிக்கான், அவன் நிற்கிறான். நீங்கள் வருதியகளா, நீங்கள் வருகிறீர்களா? ஏலா நீ எப்போ வருத? ஏ பிள்ளை நீ எப்பொழுது வருகிறாய்? முடுக்குது, நெருங்குகிறது. சொல்லுதான், சொல்கிறான். செய்தான், செய்கிறான். ஆச்சி, வயதான பெண்மணி அல்லது பாட்டி. ஏல இல்லைன்னா ஏலே, நண்பனை அழைப்பது. மக்கா, நண்பா. பைதா, சக்கரம். கொண்டி, தாழ்பால். பைய, மெதுவாக. சாரம், லுங்கி. கோட்டி, மனநிலை சரியில்லாதவர். வளவு, முடுக்கு இல்லைனா சந்து. சிறை, தொந்தரவு, சிறையாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. மச்சி, மாடி, மாடி வீடு வந்து மச்சி வீடுன்னு சொல்லுவாங்க. ஆக்கங்கெட்டது, கெட்ட நேரம். செத்த நேரம், கொஞ்ச நேரம்.